ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து வீட்டுக்கு வராரு. வெண்ணிலா வந்து விஜய் ஹக் பண்ணுறாங்க. என்ன பண்ணுற வெண்ணிலா எல்லாரும் முன்னாடியோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்மளுக்கு தான் மேரேஜ் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் தாத்தா பாட்டி ராகினி வந்து ஷாக் ஆகிறாங்க. விஜய் வந்து என்ன சொல்கிற வெண்ணிலா நீனு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெண்ணிலா வந்து கையில் இருக்கிற ரிங்கை காட்டுறாங்க. விஜய் வந்து வெண்ணிலாவை லவ் பண்ணிட்டு இருக்கும் போது கல்யாண அடையாளமாக ஒரு ரிங் போடுற அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரிங்கை போட்டு விட்டுருப்பாரு. வெண்ணிலா வந்து அதை காட்டுறாங்க. அப்போ இருந்த நிலமை வேற, இப்போ இருக்கிற நிலைமை வேற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. வெண்ணிலா வந்து என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து காவேரி கூட கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூட எடுத்த ஃபோட்டோஸ்லாம் காட்டுறாரு. அதை பார்த்து வெண்ணிலா வந்து கதறி அழுகுறாங்க. காவேரி வந்து ஆட்டோல ஏறி போறாங்க. விஜய் கிட்ட வந்து எப்படிலாம் சொல்லலாம்னு சொல்லிட்டு இமேஜினேஷன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த பிரெக்னன்சி கிட்ட வந்து கிஃப்ட் மாதிரி வச்சு கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் வந்து அவங்கள ஹக் பண்ற மாதிரி, அவங்க வயிற்றுல வந்து சவுண்டு கேட்குற மாதிரிலாம் நினச்சி பார்க்குறாங்க. ஆட்டோ டிரைவர் வந்து காவேரியை கனவுல இருந்து எழுப்புறாரு. விஜயும் வெண்ணிலாவும் காட்டுறாங்க. வெண்ணிலா வந்து கதறி அழுகுறாங்க. பொய் சொல்லாத விஜய், நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. Thank you.